ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த பகுதியில் நாம் இருந்து பாடலும் அதே போல திருப்பாவையிலிருந்து வல்மீகதஸ்ரவணதோ வசுதாத்மனஸ்தே ஜாதோ பபூவ சமுனிஹி கவிசார்வபௌமஹ கோதே கிமத்புதமிதம் யதமீ ஸ்வதந்தே வக்த்ராரவிந்த மகரந்த நிபா பிரபந்தாஹ. இதனுடைய விசேஷ அர்த்தத்தை பார்க்கலாம். ஏ கோதா பிராட்டியே, பூமி தேவி யாகிய உன்னுடைய செவியான புற்றிலிருந்து தோன்றிய வால்மீகி முனிவர் கவி சக்கரவர்த்தியாக கொண்டாடப்படுகிறார். அப்படி இருக்க உன் திருமுகத்திலிருந்து வந்த பிரபந்தங்கள் தாமரையிலிருந்து பெருகும் தேன் போல எம்பெருமானையும் உலக மக்களுக்கும் திவ்ய அமிர்தமாக இருப்பதில் என்ன ஆச்சரியம் என்று இந்த பூமியானது பூமியினுடைய செவிகள்தான் புற்று என்று சொல்லி அதற்குள் ரத்னாகரன் என்ற திருடனாக இருந்த வால்மீகி முனிவர் அதற்குள் உட்கார்ந்து ராமநாமம் சொல்லவே அதிலிருந்து வால்மீகி முனியாக வெளியே வந்தார் என்பதையும் சொல்லி, அப்படிப்பட்ட உன்னுடைய செவியில் உட்கார்ந்த ஒருவனே வால்மீகி முனிவர் என்ற கவி சக்கரவர்த்தியாக ஆக முடியும் என்றால், உன்னுடைய திருமுகத்திலிருந்து வந்த பிரபந்தங்கள் இதை நாங்கள் பருகும்போது, அதாவது நாம் அதில் மூழ்கி எழும்போது கண்டிப்பாக நமக்கும் திவ்ய அமிர்தமாகவே அது இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்கிறார் சுவாமி தேசிகன். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தம் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். படிப்படியாக விடிந்து வருகிறது. அதற்கு தகுந்தபடி அடையாளம் வெவ்வேறாக ஆகிறது. முன்னே புட்கள், அதாவது பறவைகள் தூக்கத்தை விட்டு சிலம்பினதை மாத்திரம் இப்போது ஒன்றோடு ஒன்று கலந்து ஆரவரிக்கின்றன. கீச்சு கீச்சு இன்னது சொல்லுகிறது என்று தெரியவில்லை, ஆனால் மதுரமாக ஒரு இயற்கையான ஒலியாக வருகிறது. ஆனை சாத்தங்கள் என்பது இந்த மைனாவுக்கான பெயர். மைனா ஏன் ஆனை சாத்தன் என்றால், அந்த ஆனை சாத்தனானது கொஞ்சம் நம்ம என்ற மைனாவை பழக்கினால் பேசும் திறன் கொண்டதாம். அதே போல இவைகள் இணைகளாகவும், அதாவது பேராவும் சிறு கூட்டமாகவும் வசி இயல்புடையவை. எழுப்பும் சப்தமும் ஆனந்தமாக உள்ளது அப்படிங்கிறதுனால கீச்சு கீச்சு என்று ரொம்ப அழகா இதை சொல்றா. இந்த பாசுரத்தில் ஆக்சுவலா செவிக்கும் மனதிற்கும் இனிமை தரும் பல மங்கள சப்தங்களை கோர்த்து மாலையாக்கி பாமாலையாக அமைத்துள்ளாள். கீச்சு கீச்சு அப்படின்னு சொன்னது. அதே போல காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து என்று, அதே போல மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, அதே போல நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் என்று இது அத்தனையுமே இந்த சப்தங்கள் எல்லாமே மங்களமான சப்தங்கள் என்று இதில் கொண்டாடுகிறாள். இவையெல்லாம் பேசுகின்றனவே, இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, கீச்சு கீச்சு என்று எங்கும் ஆணை சாத்தம் கலந்து பேசின பேச்சரவங்கிறா. பேசின பேச்சே ஆகும். ஏனெனில் கலந்து கூவுகின்றன. ஒன்று ஒன்றை சொல்வதும் மற்றொன்று அதுக்கு மறுமொழி கூறுவதுமாக இப்படி ஒத்தருக்கொத்தர் பேசிக்கிறாவா. இத நம்ம ஸ்ரீமத் ராமாயணத்துல கைகேயியின் தகப்பனான கேகேயராஜன் பிராணிகளோட சத்தத்திற்கு பொருள் அறியுமாறு வரம் பெற்று ஒரு சமயம் ஒரு சந்துல ஒரு சின்ன சத்தம், ஒரு எறும்போட சத்தத்தை செவியால் உணர்ந்து ஒரு நல்ல விஷயம் இருந்ததால் சிரித்தான் என்று தெரிகிறது. அப்போ இந்த கீச்சு என்ற அரவமும் பொருளோட தான் அதுக்கு கத்துறது. ஒன்றோடொன்று எழுந்திருங்கோ எழுந்திருங்கோ இறைக்கு போவோம் அப்படின்னு சொல்லுமா இருக்கும். கூட்டில் விட்டுட்டு போனோம் குட்டிகள்லாம் தூங்குறது அப்படின்னு சொல்லிக்கலாமா இருக்கும். ஆணும் பெண்ணும் விட்டு பிரிய வேண்டுமே என்று விரகம் சகியாமே கட்டி அணைத்து கூட கலந்து பேசுமா இருக்கும். எங்கே போகலாம், எப்பொழுது போகலாம், குட்டிகளுக்கு இரை கொடுக்க இடையில் யார் வருவது, இது கூட பேசிப்பாளா இருக்கும். இப்படியாக எல்லாம் ஒருத்தர் மட்டும் பேசினா பரவாயில்ல, எல்லா பறவைகளும் முழிச்சுன்றது எல்லாருமே சேர்ந்து சத்தம் போடுறதுனால
பேரரவம் என்று கூறுகிறாள்.
அங்கனம் ஒரு இடத்தில் இல்லாமல் இவற்றையும் நீ கேட்கவில்லையாகில் தூக்கம் ரொம்ப உனக்கு ஜாஸ்தி அப்படின்ற ஃப்ரெண்டு கிட்ட. இப்படி மதி கெட்டு போனாதான் இந்த பேய், அதனால்தான் பேய் பெண்ணேன்றா. என்னென்ன பட்சிகளின் பாஷை தெரியுமா? என்ன ஒண்ணுமே செய்யாம நீ பாட்டுக்கு நீ நம்ம கண்ணனோட கலப்போம் என்று இருக்கும்போது யாரானும் இந்த எழுந்துக்காம இருப்பாளா? அரவம் கேட்டிலையோ, சரி இருக்கட்டும், இது பேய்த்தனம், முரட்டு தூக்கம் அப்படின்னு சொல்றா. சாத்விக பிரகிருதி இல்லாதவர்களுக்கு காலங்கார்த்தால உறக்கத்திலேருந்து எழுந்துக்க முடியாது, ரொம்ப உறக்கம் உண்டாகும். இந்த சம்பவத்தை வந்து நம்ம அசோகவனத்துல சீதையை பயமுறுத்தி கொண்டிருந்த ராட்சசிகள் என்ன பண்ணா, விடிய காலையில தூங்க ஆரம்பிச்சிட்டா. அப்பதான் வந்து நம்மளுடைய ஹனுமான் சீதையோட பேசினதாக தெரிகிறது.
சீதா பிராட்டியிடம் அந்த சமயத்தில்தான் ஹனுமானால் நன்றாக பேச முடிந்ததாம். இந்த ராட்சசிகள்லாம் காலங்கார்த்தால வேளையில் நன்னா தூங்கின்னு இருக்கா. அப்பதான்
அப்போ அதை கூட அவ கவனிக்காம தூங்கிடுறா. பிரேதான் பூத கணாம்ஸ்டான்யே என்றபடி பூத பேத பிசாசர்களின் வகுப்பிற் சேர்ந்த தாமச பிரகிருதி, நீ என்ன தாமச பிரகிருதி போல என்றபடி பேய்ப்பெண்ணே என்கிறார்கள். சரி, வீட்டுக்கு வெளியில எங்கேயோ பட்சிகள் சப்திப்பது அது ஒருவேளை உன் காதுல கேட்கலன்னா பரவாயில்ல, வீட்டிற்குள்ள உனக்கு சப்தம் கேட்கலையா? ஹரிர் ஹரிஹி என்ற சப்தம் கேட்டு ஆயர் பெண்டுகள்லாம் தலைவாரி பின்னி நிறைய அணிகலன்கள்லாம் பூண்டு கண்ணன் வருவானே அவனை உவப்பிக்க வேண்டும் என்று தயிரை கடைய தொடங்கி தயிர் கல் பாறை மாதிரி இருந்ததுனால அதுல பயங்கர சத்தமா உளி வெட்டு மாதிரி வெட்டி உள்ள மத்த பொதுத்தி பொருத்தி கயிற்ற ரெண்டு கையாலையும் மாறி மாறி வலித்து இழுக்கிறதும் விடுறதுனால அவ போட்டுட்டு இருந்த காசு, அவங்களுடைய ஆமைத்தாலி, அச்சுத்தாலி இதெல்லாம் கலகலங்கிறது, கையில இருக்கிற வளையல், காலில் இருக்கிற சலங்கைகள், இது கூடவா உன் காதுல விழல என்கிறாள். இதில் பிறந்தது முதல் அணியும், அதனால காசும் பிறப்பும், பிறந்ததுலேருந்து இந்த காசு, இந்த நாய் காசு இதெல்லாம் நம்ம போட்டுக்கிறது. அதே போல வாச நறுங்குழல் அப்படின்னு சொல்றா இந்த இடத்துல. எழுந்த உடனே அவர்கள் என்ன பண்ணாலாம், தயிர் கடையணமே, கடையும் தயிர்ல கூந்தல் கிந்தல் கலைஞ்சு விழுந்துடக்கூடாதே என்று நன்னா வாரி பின்னி
பூக்களை எல்லாம் எடுத்து அணிந்து
கண்ணன் வந்தா பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் என்றபடி இந்த தயிரை வந்து கடையிறார்களாம். ஏ நாயக பெண் பிள்ளாய், இந்த நாயக பெண் பிள்ளாய் என்பது இவ அப்பா வந்து பல இடையர்களுக்கு நாயகன், அவனுடைய பெண்ணானபடியாலே உன்னோட இல்லத்துல ஒத்தரா தயிர் கடைவா, எவ்வளோ பேர் வந்து தயிர் கடைகிறார்கள் என்று இப்படி சொல்லி இந்த பாவைக்கு புறப்படுற பெண்கள்ல இன்னொரு அர்த்தமாக நாயகமா இருக்க வேண்டியவ நீ தானே ஃபர்ஸ்ட் வரணும், நீயே வந்து இப்படி எழுந்துக்காம இப்படி தூங்குறையே அப்படிங்கிறாப்லையும் இதுல சொல்றாவ. தயிரரவம் அதுவும் கேட்கலனே வச்சுக்கோ, நாங்க உன் பக்கத்துல வந்து பாடுறோமே, இப்பவாது எழுந்துக்கலாமே அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவ நாராயணனையே பாடிண்டு வந்துட்டு இருக்கா. அதே போல கண்ணனை வாயார பாடி வாழ்த்தி கடைகின்றார்கள். அந்த வார்த்தையோட தான் அவளும் கடைஞ்சின்னு இருக்கா. இப்படி ஒரு நிமிஷம் கூட அவ கண்ணனை நினைக்காம இருக்கிறதில்ல. இந்த ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் என்று ஒரு ஸ்லேடையா கூட எடுத்துண்டு இதை பூர்வர்கள் சொல்வார்கள்.
சாத்தன் என்பதற்கு ரெண்டு மீனிங், ஒன்று தலைவன், இன்னொன்று தண்டிப்பவன்னு. ஆனையை காத்தவன், அந்த கஜேந்திரனை வந்து சொல்றது ஆனை சாத்தன், அதுவும் ஒத்துக்கலாம். ஆனையை மாய்த்து தண்டித்தவன், குவலயாபீடத்தை கொன்னவன். இப்படி அடியவர்களின் புலன் சார்ந்த உணர்வுகளை நெறிப்படுத்தி தன்வசம் சேர்த்து கொள்ளும் பகவான் பேசின பேச்சு அரவம் கீதை. அவர் பேசினது கீதோபதேசம். அந்த கீதோபதேசத்தை கேட்டு அஜ்ஞான இருளை நீக்கி பரமனடி பாட அழைக்கிறாள் அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கணும். கேட்டிலையோ பேய் பெண்ணே என்று ஃபஸ்ட்டு சொல்லிட்டா. சொன்னதுக்கப்புறம் ஐயோ இவளை இப்படி கூப்பிட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தேசமுடையாய் அப்படின்லாம் சொல்லி இவளை வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்துகிறாப்லையும் அது மாதிரி சொல்கிறோம். நாயக பெண் பிள்ளாய் தேசமுடையாய் என்று சொல்லி கொஞ்சம் பாராட்டுறாப்லையும் பண்ணுறா. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், இதற்கு உள்ளுரை பொருளாக உபநிடதம் சாஸ்திரம் கற்றறிந்த ஆச்சாரியர்களை குறிப்பால் உணர்த்துகிறது இது. தேசமுடையாய், தூங்கும் பெண்ணுக்கு முகத்துல நல்ல காந்தி இருக்கிறது, பரம பாகவதை அவள், அத்தகைய தேஜஸ் பகவான் எல்லாம் என்று அவன் சரண் புகுந்த உடனேயே உணர்ந்தவர்களுக்கு வாய்க்கின்ற அந்த ஒரு தேஜஸ் அது. அந்த தேஜஸை பார்த்துவிட்டு இவளை பார்த்து தேசமுடையாள் என்று கூப்பிடுகிறாள். அப்புறமா ஆழ்வார்களை துயிலெழுப்புவதாக உள்ள பாசுரங்களில் இந்த பாசுரத்தில் குலசேகர ஆழ்வாரை துயிலெழுப்புவதாக பூர்வர்கள் அனுபவித்துள்ளனர். பேயன் என்று அவரே தன்னை கூறிக்கொண்டுள்ளார். பேயனே எவர்க்கும் கூடல் நாயகன் என்று தன்னோட பாசுரங்களில் தலை கட்டி கூறுவதாலும், அடுத்ததாக இவ என்ன சொல்றா, நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ என்று. சரி, இந்த பகவானை நாங்கள் பாடி, சரி தயிரரவம் கேட்கல, கலகலத்தல் கேட்கல, ஓகே, கேட்டே கிடந்தியோ அப்படின்னு கேட்குறா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவள் விழிச்சுன்னு தான் இருக்கா, இன்னும் அந்த அனுபவத்தை கேட்டுன்னு இருக்காளே ஒழிய எழுந்துக்க மாட்டேன்றா அப்படிங்கிறத வந்து சொல்றா. கிடத்தியோனா பேய் பெண்ணான நீ கேசி சம்ஹாரம் செய்தான், இப்படி ஒரு கேசங்கள் உடைய கண்ணன் என்ற கேற்ற மாத்திரத்திலேயே நீ என்ன பண்ணணும், பரமானந்தத்துடன் சீக்கிரமா எழுந்து கடகடன்னு கிளம்புறதுக்கு இருக்க இப்படி கிடக்கிறாயே, இது என்ன என்று கூறுவதாக இது அமைந்திருக்கிறது. இந்த நாராயண கேசவ சப்தம் எவ்வளோ முக்கியம்னு பார்க்கலாம். 12 திருநாமங்கள் எம்பெருமானுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான திருநாமங்களில் முதல் 2 கேசவன், நாராயணன். நாராயணன் என்றால் நீரை இடமாக கொண்டவன்.
பாற்கடலில் இருப்பவன் என்றபடி நாராயணன் என்றால் உயிருள்ளவை உயிரில்லாதவை எல்லா இரண்டும் இல்லாத இடத்திலும் அவன் உளன், அப்படிப்பட்டவன், அதற்கும் நாராயணன்னு பேர். இதெல்லாம் நம்ம சான்ஸ்கிரிட்லேருந்து நம்ம டிரைவ் பண்ணுறது. சேத்தன அச்சேதனங்களில் எங்கும் கலந்து உள்ளவன், அதுவும் நாராயணன்னு பேர். இப்படியாக எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கிறவன். இதையே அந்தர்பகிஷ்சிதஸ்தர்வம் வியாபிய நாராயணஸ்திதா, இப்படி எல்லாவற்றிற்கும் உறைவிடமாகியவன். அதனால் அந்த நாமம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல கேசவன் அப்படின்னாக்கா முடி கேசம் ரொம்ப நீண்டதாக இருக்கிறவன்னு சொல்லலாம். கேசி என்ற அரக்கனை அழித்தவன்னு சொல்லலாம். தைத்திரிய ஆரண்யகத்தில் ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதி என்று எல்லா தேவதைகளுக்கு செய்கின்ற நமஸ்காரமும் கேசவனை போய் சேர்கின்றது. இப்படி இவ்வளோ நாமங்களை கேட்டும் ஹரிநாமத்தை கேட்டும் தூங்குகிறாயே, பரமனை பற்ற வருவாயாக என்று திரவேலோர் எம்பாவாய் என்று கூறுகின்றனர். இந்த பாடலில் திருவாய்ப்பாடி திவ்ய தேசமானது மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது என்று பூர்வர்கள் சொல்வார்கள். திருவாய்ப்பாடியில தான் இந்த மாதிரி வெண்ணெயை மத்தினால போட்டு வெண்ணெய் கடையிற சப்தம் இதெல்லாம் கேட்கும் அப்படின்னு இந்த பாகவதம் ஸ்லோகமும் சொல்கிறது. இப்படியாக இது மதுரா, அதாவது திருவாய்ப்பாடியையே ஆண்டாள் இங்கே சேவிக்கிறாள் என்று நாம் கொள்ளலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.